கொடூரமான வெயில். இந்த வெயில் காலத்தில் இயற்கைக்கு மாறா இதுவரை இந்த மாதிரி வெயில்களை யாரும் சந்திச்சுக்கிற மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான வெயில் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. காரணம், மன்னன், நல்லா கவனமாக கேளுங்க, மன்னன் ஒடுக்க முடியாத மக்களை மாறி ஒடுக்குவாள் அப்படின்னு ஒரு கிராமத்து பழமொழி. அதில் இங்கிட்டு மதுரையிலேருந்து இங்கிட்டு தெற்கு பக்கம் வந்துட்டீங்கன்னா வித்தியாசமான வாழ்க்கைக்கு தேவையான பழமொழிகள் பூரா நச்சு நச்சுன்னு சொல்லுவாங்க. என்னையெல்லாம் இப்போ ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து இங்கிட்டு கிராமத்து நாடி ஒவ்வொருத்தரும் கொடுத்த குடு அடி வாங்கின மாதிரி இருக்கும். படிக்கிற படிச்சுக்கிட்டு இருக்கோங்கிற ஒரு மண்டகராதியில் ஒரு சில நேரத்துக்களில் பண்ணுற சேட்டையை படிக்காதவங்க மாடு மேய்க்கிறவங்க ஒரு சில கேள்விகள் கேட்டாங்கன்னா தலையை குனிஞ்சு தலையை கீழே போட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, மன்னன் ஒரு சட்டம் போட்டு மக்களை ஒடுக்க முடியலை அப்படின்னா இந்த மாறி ஒடுக்குவாள் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, மாரிங்கிறது மழை. ஒரு ரெண்டு வருஷம் மழை இல்லாமல் போச்சுன்னா, மூணு வருஷம் மழை இல்லாமல் போச்சுன்னா என்ன ஆகும்? பஞ்சம் தலைவிரித்தாடும். இன்னைக்கு நிலைமையில் அப்படி இல்லை. இன்னைக்கு ஏதாவது பற்றாக்குறையா உடனே உலக நாடுகள்லேருந்து எல்லா நாடுகள்லேருந்து கொண்டாந்து மக்கள் தேவையை பூர்த்தி பண்ணிடுவாங்க. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு விலைவாசி கண்ணை பிச்சுக்கிட்டு போகுது, கண்ணீராக வருது மனசுக்குள்ள, ஆ இவ்வளோ வகைய விலையா அப்படின்னு. காரணம், இன்னைக்கு மக்கள் தொகையும் கூடி போச்சு, பணவீக்கமும். ஒரு காலத்தில் எனக்கு எனக்கு விவரம் தெரிய என்னுடைய தோட்டத்தில் முப்பது ரூபாய்க்கு சம்பளத்துக்கு ஒரு கரெக்டாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முப்பது ரூபா சம்பளத்துக்கு என்னைய கூப்பிடுறதுல ஒன்று ஒன்னைய கூப்பிடலன்னு ச சண்டை சண்டையே வரும். ஆனால் இன்னைக்கு முந்நூறுரூவா சம்பளத்துக்கு அன்னைக்கு முப்பது ரூபாய்க்கு பார்த்த வேலை இன்னைக்கு முந்நூறுரூவாய்க்கு பார்க்கல. காரணம், அன்னைக்கு உள்ள விலைவாசி இன்னைக்கு உள்ள விலைவாசி அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் நான் அடிப்படை என்ன சொல்றேன்னா, மக்கள் கொஞ்சமாவது தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழணும். வாழ தவறினால் இந்த மாதிரி கொடூரமான வெயில் இயற்கை சீற்றத்துக்கு ஆளாக நேரிடும். இதனுடைய பக்க விளைவு என்னன்னா, இன்னைக்கு நான் பேச வந்த தலைப்பு என்ன, அடிப்படை நோக்கம் என்னன்னா, கொடூரமான வெயில்ல எல்லாருக்கும் நீர்க்கடுப்பு வராத ஆளே இருக்காது. அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா மேக்சிமம் கிரண்டைக்கால் அளவுக்கு ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு ஏதாவது ஒரு தட்டு தகரம் இல்லை ஏதாவது ஒன்றில் பிளாஸ்டிக் வேண்டாம், ஏன்னா நொறுங்கி போயிடும். எந்திரிச்ச சம எந்திரிச்சு நிண்டியெல்லாம் நொறுங்கி போயிடும், அப்புறம் எண்ணெயை திட்டுவீங்க. அதனால ஏறி நின்றால் உடையாத அளவுக்கு உள்ள பாத்திரங்களில் அலுமினியமோ இல்லை இரும்போ ஏதோ ஒன்றில் நின்றுக்கிறங்க. இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் நின்றா கூட போதும். அஞ்சு நிமிஷம் நின்றுட்டீங்கன்னா இந்த பாதத்தில் தண்ணி பட்டுருச்சுன்னா நம்ம உடம்புல உள்ள எல்லா ஆர்கன் நரம்புகளுக்கும் சப்ளை கொடுக்கறது பாதத்தில் இருக்குது. இது பாதம் வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி. இப்போ இப்போ கட்டை விரலில் வந்து ஒரு எண்ணெயை வச்சோம்னா, கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள ரெண்டு விரலில் எண்ணெயை தொட்டு வச்சோம்னா கண்ணுக்கு வந்துடும். அங்கே க கண்ணுக்கு மருந்து போட தேவையில்லை. இந்த கட்டை கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள ரெண்டு விரலுக்கு நீங்கள் வேணால் வச்சு பாருங்கள். நல்லா விளக்கெண்ணையை வைங்க இந்த ரெண்டு விரல்லையும். மறுநாள் காலையில் தூங்கி எந்திரிக்கையில் பாருங்கள், கண்ணு கொஞ்சம் குளு குளுன்னு வரும். ஸோ இதுக்கு இன்னும் ஒரு இது பண்ணணுமா, நல்லா மிளகா பொடியை அள்ளி, இது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறோம்ல, ஒரு சைடு காலில் மிளகா பொடியை அள்ளி இது அப்பி பாருங்க. மறுநாள் காலையில் உங்களால் கண்ணே முழிக்க முடியாது, அந்த அளவுக்கு எரிச்சல் வரும். அதாவது அந்த காலத்தில் சொன்னதை நம்ம கேட்டுக்கிறணும். விதண்டாவாதம் பண்ணோம்னா செஞ்சு பார்த்துக்கிறணும். அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி கடைசி ரெண்டு விரல் வந்து காதுக்குள்ளது. காதில் உள்ள ஆர்கன் பூரா அங்கே காலில் இருக்குது. ஸோ காதில் வந்து ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கிறீங்களே, இந்த க காலில் வந்து சுண்டு விரலுக்கு பக்கத்தில் உள்ள சுண்டு விரல பக்கத்தில் உள்ள விரலுக்கு மருந்து வச்சோம்னா இது காதுக்கு வரும். இது அக்குபஞ்சர் இந்த இதில் உள்ள ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள ஒரு மெத்தடு. அது அப்புறம் இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று அந்த மாதிரி வச்சிட்டீங்கன்னா இந்த நீர்க்கடுப்பு கொஞ்சம் குறையிறதுக்கு நம்பர் ஒன்று. நம்பர் டூ, நான் என்ன செய்வேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் தண்ணி வசதி நிறையா இருக்கிறதுனால அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, சாரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குளிப்பேன். ஏன்னா வெயில் அவ்வளோ கொடூரமாக இருக்குது. அப்புறம் என்ன செய்வேன், நீங்கள் என்ன செய்கிறீங்க, முடிஞ்சால் ஒரு துண்டை வீட்டில் இருக்கும்போது துண்டை நினச்சி தொப்புல இருந்து தொப்புளுக்கு மேலே இருந்து நல்ல ஒரு துண்டை நினச்சி அப்படியே சுற்றிக்கிட்டீங்கன்னா இந்த நீர்க்கடுப்பு கொஞ்சம் குறையும். ஓரளவு இன்னைக்கு தண்ணி பஞ்சம் இல்லை. அப்படி தண்ணி பஞ்சம் இருக்கிறவங்க தண்ணி பஞ்சமாக இருந்துச்சுன்னா துண்டை ஈர துணியை வச்சு இது பண்ணிக்கிறீங்க. இதுலையும் தாங்க முடியலை அப்படின்னா நல்லா பாருங்க, சுண்டு அதாவது கட்டை விரல்ல இத்தனோடு சுண்ணாம்பை வச்சு பாருங்க. கட்டை விரல்ல சுண்ணாம்பு வச்சீங்கன்னா உடனடியாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு நீர்க்கடுப்பு கண்டிப்பாக குறையும். எனக்கு வச்சேன் வச்ச அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுலையும் மீறுதா என்ன செய்யறீங்க, இருக்கவே இருக்கு தேவரகசிய மருந்து. எது? சீரகம். சீர் பிளஸ் அகம். இந்த சீரகத்தை மெண்டு அப்படியே உமிழ் நீரை இறக்குறீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, மெண்டு உமிழ் நீரை இறக்கிட்டீங்கன்னா இந்த நீர்க்கடுப்பு எங்கே போகும்னே தெரியாது. இல்லை என்ன செய்யறீங்க, லேசாக இளம் வறுப்பா சீரகத்தை வறுத்துட்டீங்கன்னா அந்த பச்சை வாசம் குறைஞ்சிரும். பச்சை வாடை குறைஞ்ச பிறகு அதை அப்படியே வாயில் போட்டு கொஞ்சம் ஒரு ச அரைச்சம்பு தண்ணியை குடிச்சிட்டீங்கன்னா நீர்க்கடுப்பு இமீடியட்லி அரெஸ்ட். நீங்களே பத்து பேருக்கு வைத்தியம் சொல்கிற அளவுக்கு வைத்தியராக மாறிடுவீங்க. இன்னமும் கொஞ்சம் உடம்பு, அதாவது அந்த கூலிங், அந்த கொஞ்சம் கூட நீர்க்கடுப்பு வரக்கூடாது அப்படின்னா இருக்கவே இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த சப்சா விதை அதை போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அதை வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு கிராம் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அடிச்சிடலாம், பாயசம் மாதிரி கொல கொலன்னு வந்துடும். அதோட துணுண்டு வெல்லம் ஏதாவது ஒன்று போட்டு இந்த சீரக தண்ணியை போட்டு குடிச்சிட்டீங்கன்னா உடம்பே ஏசியாக மாறிடும். நீங்கள் எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் கண்ணு கூலிங்காக இருக்கும். சரியா? இது மற்றவங்களுக்கு போய் சேரணும்னு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.